பிஜேபி மாதிரி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் விதவிதமாக ஊழல் செய்கிற வேறொரு கட்சியை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏற்கனவே தேர்தல் பத்திரம் ஊழல் என்கிற பெயரில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை இந்தியாவினுடைய பெரிய முதலாளிகள், கார்ப்பரேட் கம்பெனிகள் இவங்கள்ட்டேருந்து பூரா அவங்க வசூல் பண்ணி அந்த பணத்தை தேர்தலில் செலவழித்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பதை வாடிக்கையாகவே வச்சிருக்கிறாங்க. வாராக்கடன் தள்ளுபடி என்கிற பெயரில் முதலாளிகள் பெற்ற பொதுமக்களுடைய சேமிப்பு பணத்தை எல்லாம் முதலாளிகளுக்கு தாரை வார்த்துட்டு அதுக்கு கைமாறா பலாயிரம் கோடி ரூபாய்களை பெற்றுக்கொள்வது என்பது மற்றொரு வகையில் அவங்க கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்க. மூணாவது, அரசாங்கத்துடைய பல்வேறு பணிகளை ஒப்பந்தம் தருகிறோம் என்கிற பெயரில் ஒப்பந்ததாரர்களிடமிருந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை அகில இந்திய தலைவர்களே, அமைச்சர் பெருமக்களே பெற்றுக்கொள்வது என்பது வகையில் அது ஒரு வகையான கொள்ளையாக இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்திருக்கிற மற்றொரு மோசடி, ஊழல் மோசடி என்பது அரசாங்கத்துடைய திட்டத்தின் பெயரால் பொதுமக்களிடமிருந்து அரசாங்க திட்டத்தை செயல்படுத்துவதற்கு பணத்தை கொடுங்கன்னு சொல்லி வசூல் பண்ணி பிஜேபி கட்சியினுடைய வங்கி கணக்கில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஊடகவியலாளர் அரவிந்தாக்ஷன் என்பவர் தகவல் உரிமைச் சட்டத்தின் கீழ் அந்த விவரங்களையெல்லாம் பூரா கேட்டு கடந்த 2 நாட்களாக இந்திய நாடு முழுவதும் அதுதான் பேச்சாக இருக்கிறது. பெண் குழந்தைகளை காப்போம் திட்டம், விவசாயிகளை பாதுகாப்போம் என்கிற பெயரில், அதுமாதிரி தூய்மை இந்தியா திட்டம், இந்த மாதிரி ரொம்ப பிரபலமாகவும் பிரதமரே நேரடியாக ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவழித்து விளம்பரங்கள் செய்த இந்த திட்டங்களின் பெயரால் பிஜேபி வங்கி கணக்கிற்கு எவ்வளவு பணம் போச்சு என்பதே தெரியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மோசடி என்பது நடந்திருக்கிறது. சம்பந்தப்பட்ட அமைச்சகத்தினுடைய எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் பிஜேபியினுடைய அகில இந்திய தலைவர்கள் இந்த மோசடியில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு வித்தியாசமான கட்சி, நாங்கள் ஒரு வித்தியாசமான கட்சின்னு எப்போதுமே அவங்க சொல்லிக்கிறது ரொம்ப பெருமைப்படுவாங்க பிஜேபியை சார்ந்தவர்கள். இப்போ ஊழல் செய்கிறதுலையும் வித்தியாசமாக அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வமான மக்களுக்கான திட்டங்களை பயன்படுத்தி மக்களிடமிருந்தும் தொழில் நிறுவனங்களிடமிருந்தும் பெரும் தொகைகளை அவர்கள் கட்சி கணக்கிலே சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மகா மோசடி சம்பந்தமாக ஒரு விரிவான சுதந்திரமான விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். உண்மையிலேயே இவர்கள் நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள், வித்தியாசமானவர்கள் என்று சொன்னால் நடந்திருக்கிற இந்த மோசடி சம்பந்தமாக முழுமையான விசாரணை நடத்தி மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். ஆனால் இந்த ஊழல் பேர்வழிகள் நிச்சயமாக அதை செய்ய மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.